என்னுடைய திருவிழாவிலே பள்ளி ஆசிரியர்களை கௌரவிக்கும் முகமாக இந்த விழாவும் நடந்து கொண்டிருக்கின்றது. விழாவில் வீற்றிருக்கக்கூடிய அவையோருக்கும் சபையோருக்கும் ஆசிரியர்கள் சார்பாக முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் குதிப்பது என்று. உடனே போதகர் சொல்கிறார், தம்பி, நான் நிறையா மதத்தை போதித்து விட்டேன், வயதாகிவிட்டது, மக்களுக்கு நிறையா செய்து விட்டேன். நீ படிக்கும் குழந்தை, நீ நிறையா படித்து என்னை போன்று நிறையா நீ மக்களுக்கு செய்ய வேண்டும், அதனால் நீ எடுத்துட்டு குதி அப்படின்றார். ஆனால் அந்த மாணவன், ஐயா கவலைப்படாதீங்க, ரெண்டு பேருமே குதிப்போம் அப்படின்றான். எப்படிப்பா ஒன்று தானே இருக்கு அப்படின்றாரு. ஐயா, நமக்கு முன்னாடி குதித்த அந்த அரசியல் வாதி பாரசூட் என்று நினைத்து கொண்டு எனது கொடை எடுத்துட்டு குதிச்சிட்டார். அங்க ரெண்டு பாரசூட் இருக்கின்றது, அதனால் நாம் இரண்டு பேருமே தப்பித்துக் கொள்ளலாம் என்றார். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவன் அந்த பாதிரியாரையும் மாணவனையும் போன்றவன் என்று கூறி வாய்ப்பளித்தப்படுகின்றனர்.
அறுபத்தி ஆறு மீனவ கிராமங்களின் தலைமை கிராமம் அக்கரைப்பேட்டை அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய திரு குடமுழுக்கு விழாவிற்கு முதல் நாளாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அக்கரைப்பேட்டை பஞ்சாயத்தார்கள், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும், சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் மங்கையர் செல்வம் அவர்களுக்கும், கல்லார் கிராமத்தைச் சேர்ந்த தலைவர் பஞ்சாயத்தார் பொதுமக்கள் அவர்களுக்கும், எல்லா இடத்துலையும் கல்வியாளர்களை கூப்பிட்டு பெருமைப்படுத்துவாங்க, அப்படிதான் சொன்னேன். ஓ, இதில் ஒரு பெரிய பிரச்சனை போச்சா? கல்வியாளர்களை கூப்பிட்டு மரியாதை கொடுக்கின்ற பல கிராமங்களுக்கு மத்தியில் கல்வியை கற்றுத்தருபவர்களை கூப்பிட்டு மரியாதை கொடுக்கின்ற அக்கரைப்பேட்டை கிராமத்தார்களுக்கும் ஆசிரியர் அவர்கள் சொன்னார், நெய்தல் நிலம் கடலும் கடல் சார்ந்த பகுதியும் என்று சொன்னார். நெய்தல் நிலத்தினுடைய கடவுள் யார் என்றால் வருணன், மழை, அதாவது மாரிதான் நெய்தல் நிலத்தினுடைய கடவுள். ஆ மதுரையை தோண்டி பார்க்கிறாங்க, ஒரு பானை கிடைக்குது. அந்த பானையில வரைஞ்சிருக்கான் மீன் சின்னத்தை. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு, உங்களுடைய வரலாறுலாம் பேசப்படுவதற்கு முன்பு எழுதப்பட்ட பானையில் உங்களோட சின்னம் இருக்கிறது என்றால் நாம எவ்வளவு மூத்த குடிகள். ஏன் நம் வரலாற்றையே மறந்துட்டோமே? யாருங்க இப்ப தமிழ்ல பேர் வைக்கிறா? முன்னோர்லாம் பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வத்தின் பேரை உங்க தாத்தா பேரை வச்சு, உங்க தாத்தாவோட அப்பா பேரை வச்சு கண்டுபிடிச்சிட முடியும், கண்டுபிடிச்சிட முடியும்ல. எங்க தாத்தா பேரு இடும்பன், எங்க அப்பா பேர் ரத்னவேல். இப்ப என் குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்படிதானே? எங்களும் கவிதைகளும் சொற்களும் நடைகளும் குவிந்து கிடக்கிறது தமிழில் தான். அதுல பேர் வைக்கிறதற்கு நாம் தயாராக இல்லை. அக்கரைப்பேட்டை மண்ணினுடைய பிள்ளைகள் எங்கோ ஓங்கி ஒரு இடத்தில் ஒலிக்க செய்வதாக ஒரு சத்தங்கள் ஒலிக்குமே ஆனால் அன்றுதான் நமக்கான வரலாறு நம்மை திரும்பி பார்க்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று மரியாதைக்குரிய அண்ணன் மங்கேசன் அவர்களுக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மாள் அவர்கள் பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னார்.
வரலாற்றை தெரிந்து கொள்ளாத சமூகம் முன்னேற முடியாது என்று சொன்னார். பட்டை தீட்ட வேண்டும், வருங்கால தலைமுறைக்கு அந்த வரலாற்றை புகட்ட வேண்டும். அந்த வரலாற்றிலிருந்து ஒரு புதிய தலைமுறை, புரட்சி தலைமுறை உருவாக வேண்டும். இது ஏதோ எல்லோரும் கூடி கழி கழிப்பதற்காக, சந்தோஷப்படுவதற்காக, பக்தியில் மூழ்கி திளைப்பதற்காக நடத்தப்படுகிற விழா மட்டுமல்ல, இது தமிழ் தேசிய பண்பாட்டு மீட்சியுடைய அடையாளம். மங்கைய செல்வனே வா, மேடைக்கு வா, மக்கள் மத்தியிலே பேசு என்று மேடை அமைத்து தந்திருக்கிறார்களே, அந்த பஞ்சாயத்தாருடைய பாதங்களுக்கு, அந்த மக்களுடைய பாதங்களுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கும்.
வணக்கம் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நானிலம் போற்றும் நல்லோருக்கு நன்றி சொல்வது நம் கடமை. அந்த வகையில் இன்றைய விழா சிறக்க வழியாகி ஒளியாகி அன்பாகி அருளாகி ஆதியும் அந்தமுமாகி என்னாலும் என்னை ஆளும் ஸ்ரீ முத்துமாரியம்மா உனக்கு நாவினிக்க எங்களது நன்றியை காணிக்கையாக்குகிறோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி அனைவருக்கும் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி சிறப்பாக நமக்கு நடத்தி கொடுக்க மற்றும் பொதுமக்கள் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட அறுபத்தி ஆறு மீனவ கிராமங்களின் தலைமை கிராமம் அக்கரைப்பேட்டையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய், நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய். நங்கையர் உனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும், நங்கையர் உனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும்.